அனைவருக்கும் வணக்கம். இன்று முருகனின் குமரன் குன்றம் ஆலயம் பற்றி தெரிந்து கொள்வோம். தென்னகத்தில் ஆயிரக்கணக்கில் ஆறுமுகனுக்கு கோவில்கள் உள்ளன. அவற்றில் மேதா விலாசமும் மேலான அருள் வாசமும் கொண்ட ஆலயம் குரோம்பேட்டையில் உள்ள குமரன் குன்றம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் கோவிலும் ஒன்று என்கிறார்கள் ஆன்றோர்கள். 1958ஆம் ஆண்டு இந்த பகுதிக்கு விஜயம் செய்த காஞ்சி மகா பெரியவர் குன்று இருக்கும் இந்த இடத்தினை கண்டு இக்குன்றில் முருகன் கோவில் அமையும், அது குறைகளை தீர்க்கும் புண்ணிய தலமாக விளங்கும் என்றார். அவர் கூறியதை சிரம் தாழ்த்தி ஏற்ற முருக பக்தர்கள் 1976ஆம் ஆண்டு இந்த குன்றை சீர்படுத்திய போது ஒரு வேல் கிடைத்தது. முருகப்பெருமானே வழங்கிய உத்தரவு என்று எண்ணி அதை வழிபாடு செய்து வந்தனர். பிறகு பல நல்லவர்களின் முயற்சியால் 1979ஆம் ஆண்டு ஸ்ரீ சுவாமிநாத சுவாமியை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகத்தையும் நடத்தினர். அதன் பிறகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலும் பல தெய்வ சன்னதிகளும் உருவாகின. மலை மீது அமைந்த இந்த முருகன் கோவில் மத்திய சுவாமி மலை என்று அழைக்கப்படுகிறது. மலை மேல் உள்ள கோவிலின் கருவறையினுள் ஸ்ரீ முருகப்பெருமான் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமத்துடன் வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். பாலவடிவாக வலது திருக்கரத்தில் தண்டம் தாங்கியும் இடது திருக்கரம் இடது தொடையை தொட்ட வண்ணம் காட்சி தருகிறார். மிக அபூர்வமாக பெருமானுக்கு எதிரில் யானை வாகனம் காட்சி தருகிறது. காண்பவர்க்கு எல்லாம் களிப்பை வழங்கும் குமரன் குன்றம் முருகப்பெருமான் குறைகளை தீர்ப்பதில் தாயாக விளங்குபவன். தன்னை வணங்கும் மக்களின் குறைகளை தீர்க்கவென்றே இறைவன் எடுப்பது மூன்று வடிவங்கள். அவை போக வடிவம், வேக வடிவம், யோக வடிவம். ஈசன் இவற்றை தனித்தனியே எடுத்ததாக புராணங்கள் கூறும். ஆனால் மூன்று வடிவமுமே ஒருங்கே அமைந்தவர் முருகப்பெருமான் மட்டுமே. குமரன் குன்ற முருகப்பெருமான் போக வேக யோக வடிவமானவன். இவனை வழிபட எல்லா இன்பங்களும் கிட்டும். உங்களின் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளமுடன்.